நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே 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 நமோ நம. நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
முருகனுக்கு, அரங்கனுக்கு,
ஓம்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கரூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
ஸ்பீக்கர் வந்து அங்க.